ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்த வளர்பிறை பஞ்சமி வழிபாடு, இந்த பூஜை எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து எங்களுடைய வீட்டோட நிலைவாசல். நிலைவாசலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் இருக்கும். நேராக வந்து சாமியை வச்சு விளக்கேற்றி வழிபடுறது தான் விசேஷம். இந்த மாதிரி தான் பூஜை ரூம் அமைஞ்சதுனால வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த மாதிரி தவறாமல் தேங்காய் தீப வழிபாடு செய்கிறது என்னுடைய பழக்கமாகவே இருக்குது. இதனால் நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு வளரும் என்பது தான் வந்து ஒரு நம்பிக்கை, ஐதீகம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வராகி வழிபடுறீங்கன்னா வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச சிலை வாங்கியோ இல்லை வெ விளக்கு வச்சோ அம்மனை கண்டிப்பாக தவறாமல் வழிபடுங்க. இந்த நாள் பூஜை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளில் ஐந்தாம் நாள் வந்து புதன்கிழமை வந்தது. நான் ஸ்கூலுக்கு போகிறதுனால விடியற்காலை அஞ்சு மணிக்கு எழுந்து வீடெல்லாம் நல்லாவே தொடச்சிட்டு தெருவில் வந்து நல்லா சாணம் தெளித்து மாக்கோலம் போடுவேன். ஏதாவது வீட்டில் விசேஷம், இந்த மாதிரி வளர்பிறை பஞ்சமி, வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சாணம் தெளித்து கோலம் போட்டு மங்களகரமாக வச்சுருக்கணும். நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வராங்கன்னா முதல்ல நு நுழைவாயில், அதாவது நிலை வாசப்படியும் இந்த வாசப்படியுமே வந்து மாக்கோலம் போட்டு கலருக்கு, அது வண்ண வண்ண பொடிகள் இருந்தால் கலர் பொடி போடலாம். அப்படி இல்லைனா பச்சரிசி கலந்து மாக்கோலம் போட்டாவே ரொம்ப சிறப்பானது. அந்த மாதிரி கோலம் போடணும். நான் வேலைக்கு போகிறதுனால எனக்கு டைம் வந்து இருக்கிறதெல்லாம் இருந்தாலுமே வந்து டைம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி கோலம்லாம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையும் வந்து தவறாமல் இப்படி தான் வந்து பூஜை முறைகள்லாம் செய்வேன். இந்த மாதிரி தான் வந்து வளர்பிறை அன்னைக்கு வந்து அழகாக கோலம்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் கண்டிப்பாக சிலை இருக்குன்னா அபிஷேகம் பண்ணி ஆகணும். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருட்களை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம். நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே பழைய வீடியோஸில், வராகியோட அருளால் தான் நம்மளுக்கு நம்ம நினைக்கிறது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட அருள் இல்லாமல் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதோ முடியாது. அவங்களுடைய அருள் இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம கண்ணுக்கு வரும். உங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும், நம்மளும் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக என் என் வீடியோஸை பார்த்து நிறைய பேர் வந்து பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கு வரும்போது கூட சொல்லியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர், பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க, உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் வந்து நாங்கள் கோயிலுக்கே வர ஆரம்பித்தோம், பூஜைலாம் நல்லாயிருக்கு, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எனக்கும் ஒரு சந்தோஷம். வராகி வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பூஜை செய்யுங்க, அது வீட்டுக்கும் நல்லது. அவங்க வந்து நம்ம நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து விலகி விலகி நம்மளை விட்டு விலகி போகிற அளவுக்கு அவங்க ஏதாவது ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களே நடந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. என்ன பூக்கள் இருக்கோ அதை வச்சு நான் ரொம்பலாம் வந்து ரொம்ப செலவு பண்ணி நிறைய வாங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எது இருக்கோ அதை வச்சு சிம்பிளாக பண்ணி முடிச்சிடுவேன். பூ எப்படியுமே வாங்குவோம், பூ எப்பவுமே வீட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் மாதுளை ரொம்ப பிடிக்கும். எப்படியும் நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்காக ஏதாவது நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குவோம். அந்த ஃப்ரூட்ஸில் மாதுளையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பசங்களுக்கு கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா பச்சரிசி மேலே வந்து மா பச்சரிசியில் வந்து விளக்கு வைக்கிறது தான் விசேஷம். பார்த்திங்கன்னா அந்த தாம்பூல தட்டுலேயே வந்து வாழை இலை விரித்து பச்சரிசி கொட்டி விளக்கேற்றலாம். நம்மளுக்கு வாழை இலை கிடைக்கலன்னா நான் எப்போவுமே அந்த தாம்பூல தட்டுலேயே பச்சரிசி கொட்டிடுவேன். நெய்வேத்தியமாக வந்து ஒரு மாதுளை பழமும் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கம்பல்சரி. நம்ம வெள்ளிக்கிழமை பூஜையிலையுமே வந்து ரொம்ப விசேஷம் வந்து ஒரு வெத்தலை, ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, வாழைப்பழம் இதை வச்சு அம்மனுக்கு கண்டிப்பாக பூஜை செய்ய செய்ய ரொம்ப நல்லதுன்னு நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இருந்தாலும் வைக்கலாம், இல்லைனாலும் சரி. இது வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சேன். அதுக்கப்புறம் பசும் பால் பால் வாங்கி அது வந்து நல்லா சுண்ட காய்ச்சி அதை வச்சுருக்கேன். பால், மாதுளம்பழம், அப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இதுதான் வந்து இன்னையோட பூஜையில் நான் வச்ச நெய்வேத்தியம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தேங்காவை நல்லா உடச்சி அது அஞ்சு சைடும் வந்து மஞ்சள் குங்குமம் தடவி அதில் வந்து சிவப்பு நிற திரி போடணும். ரொம்ப விசேஷம் வந்து சிவப்பு நிற திரி போடுறது தான் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நெய், அப்படி நெய் இல்லாதவங்க நல்ல எண்ணெயில் கூட நம்ம விளக்கேற்றிக்கலாம். நெய் விளக்கு இருந்தால் ரொம்ப இது, அப்படி இல்லை நல்ல எண்ணெயில் வந்து விளக்கேற்றலாம். திரி வந்து சிவப்பு திரி வந்து அம்மனுக்கு வந்து உகந்தது. அதனால் சிவப்பு திரி ஏற்றி இந்த வழிபாடு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் முடித்த பிறகு ப பசங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணணும், அப்புறம் பேக் பண்ணணும். செவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து நான் வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு எயிட் ஓ கிளாக்கெல்லாம் ரீச் ஆகணும். நிறைய ஹெவி ஒர்க் இருக்கும். அந்த எல்லா வேலையும் செய்கிறதுக்கான எனர்ஜி வந்து அம்மன் வந்து நம்மளுக்கு கொடுத்துடுவாங்க. நார்மல் டைமில் சீக்கிரமாக எழுந்து வேலை செய்யணுன்னா கூட நம்மளால் முடியாது. ஆனால் இந்த மாதிரி பூஜை நாட்களில் வந்து அவங்களுடைய அருள் இருக்கிறதுனால நம்மளுக்கு தூக்கமே கூட வராது. ஐயோ காலையில் எழுந்துக்கணும், இதெல்லாம் செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு நம்ம மைண்டு வந்து எப்போவுமே எனக்கு அந்த மாதிரி தான் இந்த மாதிரியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி ஸ்கூலுக்கே போகணும் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அதனால் வந்து இந்த பூஜையெல்லாம் வந்து அழகாக எனக்கு அமைஞ்சிடும். வீடியோஸில் பார்க்கும்போதே எனக்கு அப்படியே ஒரு தெய்வீகமாக இருக்கும். நான் நிறைய ஷார்ட் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நீங்களும் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பூஜை ரூமே வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இதுதான் வந்து இன்றைக்கி என்னுடைய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நான் செஞ்ச ஒரு சின்ன பூஜை. பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்தது. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து வராகி வழிபடுறீங்க அப்படின்னா தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க, ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல். கண்டிப்பாக வந்து வராகியை வழிபடுறவங்க என்றைக்குமே அவங்க வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து பூஜையை பண்ணி வீட்டுக்கு ஒரு நல்ல தெய்வீக ஆற்றலை எடுத்துக்கலான்னு சொல்லலாம். வளர்பிறை பஞ்சமி இந்த பூஜை வந்து நல்லபடியாக முடிஞ்சது. ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளுமே வந்து அம்மனுக்கு என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். இதே போல் ஒரு நல்ல வீடியோவோட உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வெள்ளிக்கிழமை வரப்போகுது. புதன்கிழமையும் சரி வியாழக்கிழமையும் ஒரு பூஜை இருக்குது, அதையும் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை வந்து நான் எப்படி வந்து நிலைவாசல்லாம் வந்து மாக்கோலம் போட்டு உங்களுக்கு பூஜையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே வந்து ஈவினிங்கில் செஞ்சால் ரொம்ப விசேஷம். ஈவினிங்கில் எனக்கு டைம் இருக்கிறதுனால பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளவே இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டுருவேன். நம்மளுக்கு என்ன டைம் கம்ஃபர்டபுளோ நம்ம அதை செஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கா, பூஜை பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். பாய்.